அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. யூஜிடிஆர்பி எழுதிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, நேற்று அதாவது பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டிஆர்பி வந்து ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். கடந்த இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போது பல்வேறு போராட்டம் பிரச்சனைகளுக்கு பிறகு, அதாவது டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் எக்ஸாம் வேணாம் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்த வேலையில் தமிழக அரசு என்ன பண்ணியிருப்பாங்க, யூஜிடிஆர்பி அதாவது பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வள மைய பயிற்றுனர் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டு காலி பணியிடங்களுடன் கூடிய ஒரு தேர்வை, யூஜிடிஆர்பி தேர்வை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த யூஜிடிஆர்பி புது முறையில் நடத்த திட்டம் போட்டு கால்ஃபர் வெளியிலிட்டிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் வெளியில் இடும்போது அதனுடைய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாக இருந்துச்சு. அதன் பிறகு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு முந்நூற்றி அறுபது பணியிடங்கள் கூடுதல் பணியிடங்களாக அதனுடைய நோட்டிஃபிகேஷன் ஜீரோ த்ரீ ஏ பா பார் இருபது இருபத்தி மூணு அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் நம்பரில் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வெளியிலிட்டிருந்தாங்க. இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, மேலும் கூடுதலாக அறுநூற்றி பத்து கூடுதல் காலி பணியிடங்கள் அதனுடைய notification number zero three four bar ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷனை வெளியில் இட்டிருக்கிறாங்க. இதில் இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இன்னும் வந்து அந்த கோர்ட்டில் கேஸ் ஒன்றும் முடியல, எந்த ஒரு தீர்ப்பும் வரலை. ஆனால் அரசு நினைச்சதுபடி அவங்களுடைய தேர்வை நடத்திட்டாங்க. தேர்வர்களும் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இடையில நம்மளுடைய பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்ததால் அதனுடைய கீ ஆன்சர் மற்றும் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நடைபெறாமலே இருக்குது. அப்படியே நம்ம நம்மளுடைய ஜூன் ஃபோருக்கு பிறகு கண்டிப்பாக வெகு விரைவில் அடுத்த கல்வியாண்டு பள்ளி திறக்கிற திறந்து சில தினங்களுக்குள்ளேயே இதில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய நபர்களுக்கு வந்து உடனடியாக பணியாணை வழங்குறதுக்கு தமிழக அரசு திட்டம் போட்டு செயல்பட்டு வருகிறது. விரைவில் இந்த ரெண்டாயிரத்தி அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பணியிடங்கள்னு வச்சுக்கோமே, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மூவாயிரம் பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்துருச்சு. இந்த காலி பணியிடங்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு உடனடியாக தமிழக அரசால் பணியாணை வழங்க தயாராக இருக்கிறாங்க. பார் காத்திருப்போம், நம்மளுடைய நண்பர்கள் எத்தனை பேர் இந்த தேர்வில் வெற்றி பெற்று பணியில் சேர இருக்கிறார்கள் என்று. இதற்கு இடையில் வந்து பட்ட இது செகண்ட் கிரேடு டீச்சருடைய தேர்வும் விரைவில் இப்போ நடக்க இருக்குது. அதற்காக நம்மளுடைய சேனலில் வந்து நம்மளுடைய வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் போயிட்டு இருக்குது. கல்லூரி பேராசிரியர் பணியிடங்களுக்காக நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொது தமிழ் அதற்கான வகுப்பும் நம்மளுடைய சேனலில் போயிட்டு இருக்குது. நம்மளுடைய சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரவும். நன்றி, வணக்கம்.